திருவள்ளூரில் வீட்டை அபகரிக்க முயன்று பக்கத்து வீட்டில் வசிப்பவர் மிரட்டல் விடுத்ததால் பெண் ஒருவர் தீக்குளித்து தற்கொலை செய்திருக்கிறார். புகார் அளித்தும் போலீசார் நடவடிக்கை எடுக்காதது ஏன்? நில அபகரிப்பு மிரட்டல் பின்னணி என்ன?
திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் கோட்டைமேடு பகுதியில் சொந்தமாக வீடு கட்டி வசித்து வந்தவர் நாகபூசணம். கணவர் இறந்துவிட்ட நிலையில் தனது மகன் பிரவீன்குமாருடன் வசித்து வந்தார். நாகபூசணம் வசித்து வரும் வீட்டை எழுதி கொடுக்கும்படி அவரது பக்கத்து வீட்டில் வசிக்கும் அம்பேத்குமார், அவரது மனைவி பவித்ரா, மகன் சச்சின் ஆகியோர் மிரட்டி உள்ளனர். மேலும் வீட்டை விட்டு வெளியேறும்படி ரவுடி கும்பலை நாகபூசணம் வீட்டிற்கு அனுப்பியிருக்கிறார் அம்பேத்குமார். வீட்டை காலி செய்யாவிட்டால் மகன் பிரவீன்குமாரை கொலை செய்து விடுவதாகவும் பயம் காட்டியுள்ளனர். இதுகுறித்து சோழவரம் காவல் நிலையத்தில் நாகபூசணம் புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. பக்கத்து வீட்டினரின் தொடர் மிரட்டலால் மன உளைச்சலில் இருந்த நாகபூசணம் உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்துக் கொண்டார். சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நாகபூசணம் பரிதாபமாக உயிரிழந்தார். நாகபூசணம் உயிரிழப்பிற்கு காரணமான நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சோழவரம் செங்குன்றம் சாலையில் பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறியலில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். அதைத் தொடர்ந்து தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கு பதிவு செய்த போலீசார் அம்பேத்குமார், அவரது மனைவி பவித்ரா, மகன் சச்சின் ஆகிய மூவரை கைது செய்தனர். இந்த நடவடிக்கையை முதலிலேயே போலீசார் எடுத்திருந்தால் ஒரு உயிர் பலியாகி இருப்பதை தடுத்திருக்கலாம்.